எல்லா ஆண்களும் முன்னாடி என்ன மனநிலை இருந்தாங்கன்னா, மனைவிகள் சொல்லுவாங்க, ஏங்க எங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, எங்களோட கொஞ்ச நேரம் வெளியில வாங்க, பசங்களோட கொஞ்ச நேரம் வந்து விளையாடுங்கன்னு சொல்றது போய் இப்ப கணவன்மார்கள்லாம், ஏம்மா என்னோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா, என்னோட ஷாப்பிங் வாமா, என்னோட தேட்டருக்கு வாமா, என் குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமான்னு எனக்கு தெரிஞ்சு மாறி இருக்கு. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு இது உங்க சைட்ல இருந்து கேட்கறதுக்கு.
இல்ல இல்ல இவங்க அதாவது இந்த ஆண்டர்பிரினர், விமன் ஆண்டர்பிரினருக்கு எல்லாருக்குமே வந்து ரெண்டு விமர்சனம் வரும். ஒன்று பிரிக் பேட்ஸ், அதாவது நீ குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, அதை பண்றது இல்லை, இதை பண்றது இல்லை, குழந்தைகளை பார்த்துக்கிறது இல்லை அப்படின்னு பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து வெளி அவுட்டர் சர்க்கிள்ல இருந்து எல்லாம் நிறைய விமர்சனம் வரும். இன்னொரு விமர்சனம் என்ன தெரியுமா? இப்போ இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி ஹெல்த் பார்த்துக்கிறது இல்லை, ராத்திரி தூங்குறது இல்லை, இவ்வளோ இது பண்றா. இது வந்து என்ன தெரியுமா, இது பயங்கரமான ஒரு இரிட்டேஷன். ஏன்னா நமக்கு தெரியாதா நம்ம ஹெல்த் பார்த்துக்க, நமக்கு தெரியாதா நம்மளுக்கு எப்போ தூங்கணும்னு நமக்கு தெரியாதா? அண்ட் இன்னொன்று, இந்த மாதிரி அன்புங்கிறதே ஒரு பெரிய வன்முறைன்னு நினைக்கிறேன் நான். மிகப்பெரிய வன்முறை அது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து சரி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து அந்த நிமிஷத்தில் படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னா என் மண்டைக்குள்ள உளைச்சல் ஓடிக்கிட்டே இருக்கும், அதை பண்ணலையே பண்ணலையேன்னு. அப்போ நான் தூங்கவே மாட்டேன். அது சரியா? இல்லை நான் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு எனக்கு வேணுங்கிற தூக்கத்தை நான் பார்த்துப்பேன். அப்படி ஒன்றும் நம்ம குழந்தைங்க கிடையாது. இப்போ எப்படி இவங்ககிட்டலாம் வந்து ஏங்க இதை பண்ணாதீங்க, ஏங்க இதை பண்ணாதீங்கன்னா கட்டுப்பிடிக்கிறாங்கல்ல, என் உடம்ப எனக்கு பார்த்துக்க தெரியாத, நீ என்ன பேசுறேன்னு. அதே மாதிரி தான் இதுவும் நம்மளுக்கு வந்து நம்ம இது இது வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறைன்னு நான் நினைக்கிறேன்.
வன்முறை. ஆ ஆண்
ஹெல்த் பார்த்துக்கோ, ஹெல்த் பார்த்துக்கோ, ஹெல்த் பார்த்துக்கோங்கிறது வந்து தூங்குறதே இல்லை இவங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய வன்முறை தான். ஏன்னா எங்களுக்கு தெரியும், all women entrepreneurs know how to take care of our health. ஏன்னா நாங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா தான் நாங்கள் எங்கள் பிஸ்னஸை பார்த்துக்க முடியும்.
இந்த ஆணாதிக்க சமுதாயத்திலிருந்து பெண் விடுதலையை கேட்டு பெற்றோன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் விடுதலையை குடு கொடுத்ததா நினைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள ரகசிய ஆணாதிக்கம் சொல்லுவாங்க.
ஏன்
இப்ப வந்து உள்ளுக்குள்ள இருக்கு
ஏங்க விடுதலை கொடுக்கறதுன்னு சொல்றதே ஆணாதிக்கம் தானேங்க.
அது சா
யாருங்க அவங்க கொடுக்கறதுக்கு? ஏங்க எல்லாரும் ஹியூமன்ஸ், எல்லாரும் see partner, we are all partners. இப்போ பார்ட்னர்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட். நீ என்ன இங்கிருந்து அங்கே கொடுக்கறது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.